அன்பார்ந்த உலகத்தமிழ் நெஞ்சங்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அருகோபாலனாகிய நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைப்பதை பற்றிய செய்தி அறிந்து மிகுந்த மகிழ்ச்சியும் மிகுந்த உற்சாகமும் தாய் தமிழகத்திலே இருக்கிற நாங்கள் அடைகின்றோம். எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அதற்காக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு தமிழன் இல்லாத நாடில்லை, தமிழனுக்கென்றோர் நாடில்லை என்கிற நிலை இருக்கிறது. இவற்றை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் தேசிய தலைவர் சீபா ஆதித்தனார் அவர்கள் 1956ஆம் ஆண்டே நாம் தமிழர் என்கிற இயக்கத்தை தொடங்கினார்கள். அந்த இயக்கத்தினுடைய தொடக்க உறுப்பினர்களில் ஒருவராகிய நான் இதுவரை அதே நெஞ்சோடு, அதே உணர்வோடு, அதே உற்சாகத்தோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பு வலுப்பெறுவதற்காக, தமிழருடைய ஒற்றுமையை கட்டி எழுப்புவதற்காக பாடுபட்டு கொண்டு வருகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த உணர்வோடு உங்களுக்கெல்லாம் இந்த நாளிலே, நல்ல நாளிலே, வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைகின்ற நாளிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.